வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பிஸிபேளாபாத் பண்ண போகிறோம். 1 கப் பச்சரிசி, அரை கப் துவரம்பருப்பு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி மிக்சியில் ஒரு சுற்று சுற்றுனா ஒன்றும் பாதியமாக உடஞ்சிரும். ஸோ அதுக்கு 1க்கு 4 பங்கு தண்ணீர் வச்சு மஞ்சப்பொடி போட்டு குக்கரில் குழைய வேக வச்சு வச்சிடணும். மசாலா பண்ண போகிறோம். மசாலா பவுடருக்கு 4 டீஸ்பூன் தனியா, 3 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 4 மிளகா வத்தல், ஒரு சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு, இத்தனையும் நல்ல வெறும் வாணலியில் வறுத்து எடுத்து அது நல்லா பவுடராக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். காய்கறி வந்து கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ். உருளைக்கிழங்கு நம்ம வீட்டு தோட்டத்தில் உள்ளது. ஸோ இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் நெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு அதை நம்ம தாளிச்சிட்டு மேலே காய்கறி போட போகிறோம். முதல்ல நெய் போட்டுட்டோன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும், நிறைய நெய் செலவாகாது. ஸோ இப்போ நம்ம அதில் காய்கறி போட்டு உப்பு போட்டுட்டோம். அதுக்கு மேலே நம்ம வந்து புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சி அதில் போட்டோன்னா அது ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். பை this time இந்த குக்கரில் வச்ச சாதமும் குழஞ்சி தயாராகிடும். இப்போ வந்து நம்ம திரிச்சின்னு வந்த பவுடரை அந்த குழம்புல போடுறோம். அது நல்ல ஒரு கமகமன் வாசனையோடு குதிக்கும். காய்கறியெல்லாம் வந்து சாஃப்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதில் வந்து நம்ம சாதத்தை குழச்சி சாதம் பருப்பை நம்ம அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். முதல்ல கொஞ்சம் போட்டிருக்கோம், ஆனாலும் சாதம் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் போடணும். ஸோ இது நல்லா மிக்ஸ் ஆன உடனே 1 டீஸ்பூன் நெய் மேலே விட்டால் போதும். அருமையான பிஸிபேளாபாத் தயாராகிடும். இது வந்து இது எதுவுமே இதுக்கு தேவையில்லை. இது கம்ப்ளீட் ஃபுட். காய்கறி எல்லாமே இதில் இருக்கிறதுனால ஃபுல் டே இது கெடாது. வெங்காயம் பூண்டும் நான் போடலை. ஸோ நல்லாயிருக்கும், செய்து பாருங்கள்.